வந்து வழிபாடு செய்தல். ஏன் நாம மலையை சுத்தி வந்து வழிபாடு பண்ணணும்? ஒரு கோவிலுக்குள்ளே இறைவன் எழுந்தருளி இருப்பதை கர்ப்ப கிரகம் அப்படின்னு சொல்றோம். அந்த கருவறையை நாம் சுற்றி வந்து வழிபாடு செய்கின்ற போது அந்த கருவறை மேல் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீக அலைகளை நாம் ஈர்த்து அந்த அலைகள் மூலமாக நம்முடைய உடலுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் நமக்கு எடுத்துக்கொள்வதற்காக நாம் செய்யக்கூடியது ஆலயத்துக்கு உள்ளே செய்யக்கூடிய பிரதட்சணம். இது கர்ப்ப கிரகத்தை நாம சுத்தி வருவதற்கான காரணம். அதே போல முதல் பிரகாரம், இரண்டாவது பிரகாரம், மூன்றாவது பிரகாரம்னு ஒவ்வொரு பிரகாரத்தையும் நாம் வலமாக வருகிற போது ஒவ்வொரு வகையான ஆற்றல் சக்தி நம்முடைய உடலுக்கு கிடைக்கிறது. அதே போலதான் அந்த இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த மலையையே நாம் வலமாக வருகின்ற போது அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆற்றல் சக்திகளையும் நாம் பெற்றவர்களாக மாறுகிறோம். அதைத்தான் கிரிவலம் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் நமக்கு வைத்தார்கள். ஆக கிரிவலம் அப்படிங்கிறது ஒரு மலையை சுற்றி வருவது. எல்லாருக்கும் தெரிஞ்சது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கிரிவலம் தான் பலருக்கும் தெரியும். ஆனா எந்த மலையாக இருந்தாலும் அந்த மலையை நாம கிரிவலம் செய்யலாம். பழனியில இருக்கக்கூடிய மலையும் செய்யலாம், திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மலை, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய மலை, ரத்தினகிரி, அதே போல சோளிங்கர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம், இப்படி பல மலைகள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் மலைகள் இருக்கோ அந்த மலை மீது ஒரு ஆலயம் இருக்கோ அதை முழுதாக நம்மால் வலம் வர முடிந்தால் அதற்கு கிரிவலம் அப்படின்னு பேர். திருக்கைலாய மலையில் எம்பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அந்த அழகிய மலையை நாம முழுவதுமாக வலமாக வந்தோமேயானால் அதற்கு பரிக்கிரமா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுவும் கிரிவலமே. இது போன்ற கிரிவலங்கள் நாம் இங்கு தொடங்கி கைலை வரைக்கும் நாம பண்றோம். இப்படி செய்வதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி நான் பின்னால உங்களுக்கு சொல்றேன். இதை எப்படி செய்யணும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்ல. காஞ்சி மகா பெரியவர் கிரிவலம் எப்படி போகணும் அப்படிங்கறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி இருக்கிறார். என்ன உதாரணம் தெரியுமா? நிறை மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மகாராணி எப்படி நடப்பாளோ அப்படி கிரிவலம் போகணும். அதாவது மகாராணியே நடையில எப்படி நடப்பா? ரொம்ப மெதுவா மகாராணி மாதிரி நடக்கிறாப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நளினத்தோட அந்த பொறுமையோட அப்படி கூட சொல்லல. எப்படி சொன்னாரு? நிறை மாத மகாராணி. ஒரு நிறை மாத பெண் எப்படி நடப்பா? ரொம்ப மெதுவா நடப்பா. அது போல கிரிவலம் போகணுமா? கிரிவலம் போறேன் அப்படிங்கிற பேர்ல குடு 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 குடுன்னு இங்க இருந்து ஓட்டமா ஓடுறது அப்படிங்கிறத செய்யக்கூடாது என்பதற்காக அவர் இந்த உதாரணத்தை நமக்கு சொன்னார். ஆக கிரிவலம் போறது அமைதியா, பொறுமையா, நிதானமா போகணும். ஒண்ணு. அடுத்து கிரிவலம் போகும்போது விளையாடிட்டு போறது, பேசிக்கிட்டு போறது, அந்த கதை பேசுறது இந்த கதை பேசுறதுன்னு கூட இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டு போறத முதல்ல தவிர்க்கணும்.
அதுக்கப்புறமா இந்த போனை பார்த்துக்கிட்டே கிரிவலம் போறாங்க இப்பெல்லாம் நிறைய பேரு. நான் பாக்குறேன், போன்ல எதையாவது ஒண்ண பார்த்துக்கிட்டு காதுல ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அப்படியே நடந்து போறாங்க. அதுவும் தவறு. நாங்க சிவன் பாட்டு தாங்க கேக்குறோம், சிவனுடைய பாடல் படம் தான் நாங்க பாக்குறோம், வேற ஒண்ணும் நாங்க பாக்கல அப்படின்னா கூட நீங்கள் படமாக பார்ப்பதை தவிர்த்து விட்டு பாடலை மட்டும் நீங்க கேட்டுக்கிட்டு போகலாம், அது நல்லது. இந்த கண்ணுக்கு முன்னாடி எதையாவது பார்த்துக்கிட்டே நீங்க போறீங்க அப்படின்னா கவனம் முழுக்க அந்த படத்தில் தான் போகுமே தவிர சுற்றி நாம் செல்லக்கூடிய பாதையில் அமையாது. அதனால பாதையில கவனம் ரொம்ப அவசியம். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பார்வை காட்சியை நீங்க எடுத்துடுங்க, காதுல கடவுள் பாட்டை கேளுங்க, கடவுள் பாட்டை மட்டும் கேளுங்க. ஏதோ ஒரு பாட்டை கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வராதீங்க. கடவுளுடைய பாடல்களை கேளுங்க, முடிஞ்சா நீங்களே அதை பாடுங்க, அல்லது ஸ்லோகமா தெரிஞ்சா சொல்லிக்கிட்டே போங்க. எதுவும் தெரியாதுன்னா நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே போகலாம். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. முருகன் கோயிலுக்கு போறீங்களா ஓம் சரவண பவ. அம்பாள் கோயிலுக்கு போறீங்களா ஓம் சக்தி. என்ன தெய்வத்தை நீங்க கிரிவலம் வரீங்களோ அந்த தெய்வத்தோடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே நீங்க கிரிவலமாக செல்லுங்கள். கிரிவலம் போகும்போது இங்க ஒண்ணு வித்தாங்க, அங்க ஒண்ணு வித்தாங்க, இதை சாப்பிடலாம் அதை சாப்பிடலாம்னு அது ஒண்ணும் ஒரு நடைப்பயணமா நம்ம போக கூடாது. அதனால வந்து அளவான எளிமையான உணவு கிரிவலத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க. கிரிவல நேரத்துல தண்ணீர் வேணும்னா எடுத்துக்கலாம். அது நீங்க போகக்கூடிய அளவையும் தூரத்தையும் பொறுத்து. ரொம்ப நேரம் நீங்க போற மாதிரி இருக்குன்னா எளிமையான உணவுகள் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு இந்த தின்பண்டங்களா சாப்பிட்டுக்கிட்டே போனோம்னா பொழுது போறது தெரியாது அப்படின்னு பொழுதுபோக்குக்காக சாப்பிடுவது அப்படிங்கறத தயவு செய்து பண்ணக்கூடாது.
Anu Mehra, you can go in.
Hi. All good?
அடுத்து கிரிவலம் போகும்போது அமைதியா மௌனமா கிரிவலம் போய் பாருங்க. அது இன்னும் உங்களுடைய உடல் ஆற்றலையும் தெய்வீக பலத்தையும் அதிகரித்து கொடுக்கும். அதனால அமைதியா மனதுக்குள்ள நாமத்தை சொல்லிக்கிட்டே தேவையில்லாத பேச்சுக்களை நிறுத்திக்கிட்டு கிரிவலம் போனோம் அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். சரி, இந்த கிரிவலம் போறத பத்தியே நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்றேன், இன்னும் நிறைய சொல்லலாம் கிரிவலம் எப்படி பண்ணணும் அப்படிங்கறதுக்கு. இந்த கிரிவலம் நாம் செய்கின்றது எதற்காக, இதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த மலைகளை சுற்றி சித்த புருஷர்கள் வாழ்வார்கள்.